Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து செய்தி தொடர்பாளர் திரு jawahar ali அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அதிமுகவுல கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து நிறைய தகவல்கள் அவ்வப்போது பேசப்பட்டு கொண்டே இருந்தது. இப்போ அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் டெல்லிக்கு போகிறார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதே போல sp velumani அவர்களும் டெல்லிக்கு போவதாக தகவல் வந்திருக்கிறது. எது சம்பந்தமாக இந்த டெல்லி பயணம் திடீரென்று?
அதாவது சார், நீங்க கேக்குறீங்க, ஒரு ஊடகவியலாளரா கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நான் உங்ககிட்ட திருப்பி கேட்கிறேன். இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி செந்தில் பாலாஜியும் சபரிசன் துரைமுருகன் எல்லாம் டெல்லி போனாங்களே, அதை பற்றி யாருக்கிட்ட நீங்க விவாதம் பண்ணீங்க?
சார்? அது திமுகவினர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, அது திமுகவினர்கிட்ட கேட்கலாம் சார். இப்போ நான் எதை விவாதித்தேன் விவாதிக்கவில்லை என்ற அடிப்படையில தான் இந்த நேர்காணல் நம்ம பண்ண போறோமா, இல்ல அதிமுக தரப்பை பதிவு செய்ய வேண்டும்னு நான் நினைக்கிறது தவறா?
இல்ல, நீங்க குறிப்பா வந்து என்னன்னா, இன்னைக்கு ஊடகங்கள் அதிமுகவையே குறிவைத்து வந்து தாக்குறதுல தான் இருக்கிறாங்க. அதிமுகவே ஏதாவது ஒரு குற்றம் சொல்லி அதை சிறுமைப்படுத்த வேண்டும், அதிமுக தலைவர்களே அவர்களுடைய நோக்கத்தை சிறுமைப்படுத்த வேண்டும் என்று இன்னைக்கு ஊடகங்கள் மும்முரமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படை அடிப்படையில் உங்களுடைய நேர்மையை சோதிக்கிறதுக்காக தான் நான் கேட்கிறேன். நீங்க வந்து இப்பொழுது செந்தில் பாலாஜியும் துரைமுருகனும் போனாங்களே,
இல்ல சார், நீங்க நேர்மையை சோதிப்பது அப்படின்ற இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா, சபரீசன் என்கின்ற நபர் வந்து திமுகவில் எந்த பொறுப்பிலும் இல்லாத நபர். அவர் எங்கு போனாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. edappadi palanisamy தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர். அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிறகு அந்த கட்சி என்ன ஆகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட போது எழுபது சீட்டு ஜெயிச்சு நான் இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன் அப்படின்னு கட்சிக்குள்ள எவ்வளவு குழப்பங்கள் வந்தாலும் கட்சியை கட்டுக்கோப்பாக நடத்தி கொண்டிருப்பவர் இன்றைக்கு டெல்லிக்கு போறாரு. எதற்காக போறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறோம். கட்சியில் இல்லாத நபர்கள் யாராவது ஒருத்தர், இப்ப sp velumani அவர்களுடைய பையன் வந்து ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு போறாருன்னா அதை பற்றி நம்ம யார்கிட்டையும் நேர்காணல் எடுக்கவும் இல்லை, அதை பற்றி நான் உங்கள்கிட்டயும் கேள்வி எழுப்பியதும் கிடையாது. அது வேறு விஷயம். கட்சியினுடைய தலைவர் டெல்லிக்கு போறாரு, இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்லிக்கு போனாருன்னா அதை பத்தி நாங்க திமுக காரங்கிட்ட தான் கேட்கிறோம். அப்ப edappadi palanisamy டெல்லிக்கு போறாரு அப்படின்னா உங்கள்ட்ட தானே சார் கேட்க முடியும். இதுல எங்க இருந்து வந்தது என்னுடைய அறம் சார்ந்த கேள்வி
இல்ல, நீங்க கேட்கறதுனால நான் கோவப்படுறதோ ஆதங்கப்படுறதோ இல்லை. ஆனால் நான் இதே கேள்வியை திருப்பி கேட்கிறேன். நீங்க வந்து சபரீசன் வந்து ஸ்டாலின் அவருடைய மருமகங்கிறதே கூட விட்டுறலாம். ஆனா செந்தில் பாலாஜியும் துரைமுருகனும் போனாங்களா இல்லையா? உங்களுக்கு ஊடகங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது போன்ற கேள்வியை திமுக காரங்கிட்ட எதுக்கு போனாங்க, ஏன் போனாங்க, இந்த இக்கட்டான சூழ்நிலையில போனதுடைய காரணம் என்னன்ட்டு ஒரு விவாதத்தை நடத்துங்க.
சார்.
நேர்மையான ஒரு பத்திரிகையாளர்கிட்ட கேட்கிறேன்.
சரிங்க சார், நீங்களே சொல்லுங்க அவங்க ஏன் போனாங்கன்னு நீங்க சொல்லுங்க. அதை பதிவு செய்யறதுக்கு தானே உங்களை நான் அழைச்சி.
கே இன்டர்வியூ கேட்டவன்ட்டே வந்து கேள்வி கேட்கறீங்க அப்படின்னா அப்புறம் நான் இன்டர்வியூ பண்றதா வேண்டாமா?
இல்ல சார், நீங்க இன்டர்வியூ பண்ணுங்க சார். நீங்க நான் வந்து என்னுடைய ஆதங்கத்தை கேட்கிறேன், அவ்வளவுதான்.
இல்ல சார், நான் உங்களை வந்து நான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வந்து நான் உங்கள்கிட்ட உண்மைக்கு புறம்பான செய்திகளை கேட்கல.
நீங்க இன்டர்வியூ பண்ணணுங்கிறத என்னுடைய நோக்கம். இரு இல்ல, ஓகே. இப்போ
அதிமுகவை உண்மையிலேயே தமிழ்நாட்டுல வந்து திமுக விசஸ் அதிமுகன்ற அரசியல் தான் இருக்கணும்ன்றது என்னுடைய நிலைப்பாடு. அதற்காக நான் பல ஊடக விவாதங்களை வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். ஆமா, எனக்கு பயாஸ் இருக்கு, இந்த சண்டை திமுக அதிமுகன்னு தான் இருக்கணும், உள்ளுக்குள் வேறவர்கள் வரக்கூடாது அப்படின்றத நான் வெளிப்படையா பதிவு செஞ்சிருக்கேன். அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நம்ம சப்ஜெக்டை பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன் சார்.
இப்ப வந்து அதிமுக தலைமை அலுவலகம் டெல்லியில இருக்குது. அதை போன மாசம் அதிமுக தலைமை அலுவலகத்துல சென்னையில இருந்து திறந்து வச்சாச்சு. திறந்து வச்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய நிறைய குறைகளை இது வரைக்கும் வந்து பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் போய் பார்க்கல, தலைமை நிலை செயலாளரும் போய் பார்க்கல. அதை போய் பார்ப்பதற்காக நாளைக்கு பார்ப்பதற்காக இன்னைக்கு போயிருக்கிறாங்க. இதுதான் உண்மை நிலவரம். இந்த நிலவரத்தை வந்து நீங்க மிகைப்படுத்தி இதை வந்து ஏதோ ஒரு கூட்டணி அப்படி இப்படி என்று பேசுவதெல்லாம் வந்து இது எல்லாம் வந்து பொதுவா வந்து என்னன்னா, இதெல்லாம் திமுக அதிமுகவே ஒரு மதவாத bjp கட்சிக்குள்ள திணிச்சிட்டோம்னா தள்ளிட்டோம்னா ஆன்டி bjp ஓட்டுக்கள் எல்லாம் நம்ம வாங்கிடலாங்கிற ஒரு திமுகவுடைய நிலைப்பாட்டுல இருந்து சில ஊடகங்கள் பேசுற மாதிரி தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னா அதை தெளிவுபடுத்திட்டா இந்த கேள்வி வந்திருக்காது சார். அதுல வந்து ஆறு மாதம் கழித்து பார்க்கலாம்னு அதுல ஒரு இக்கு வச்சதுனாலதானே இந்த கேள்விகள் தொடருது. அவர் போன தடவை வந்து சட்டமன்ற தேர்தல் முடிந்த போது இனிமேல் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு முழுவதுமா அறிவிச்சாங்க. அப்ப யாருமே இந்த கேள்வி கேட்கல, நான் அந்த கேள்வி கேட்கல. ஆனா இப்போ அது மறுபடியும் வருது அப்படின்னா ஏன் அப்படின்றது தானே சார். அதை ஈக்கு வைக்காம முடிச்சு வச்சிருந்தா இந்த கேள்வி வந்திருக்காதுல்ல.
சார், ஒரே பதில எத்தனை முறை தான் சார் சொல்றது? அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி இல்லை என்பதை பல முறை எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தெல்ல தெளிவாக சொல்லிட்டார். அதே சமயத்துல இன்னொரு கருத்தையும் பதிய வைக்கிறார். எங்களுடைய முதல் எதிரி முதல் எதிரி திமுக என்று சொல்றார். அடுத்த கட்டத்துல மதவாத எதிரிகள் எல்லாம் பல பேர் இருப்பாங்க. ஆனா முதல் எதிரி தமிழ்நாட்டிலிருந்து மக்கள் விரோத ஆட்சியை நடத்தக்கூடிய திமுக தான் முதல் எதிரிங்கிறது சொல்றாரு. அந்த நிலைப்பாட்டில் வந்து தேர்தல் களத்தை அமைப்போம்னு சொன்னாங்கன்னா அதுக்காக bjp கூட்டணி வச்சுதான் அமைப்போங்கிறது அர்த்தம் அல்ல. நீங்களா ஒரு அர்த்தத்தை புரிஞ்சு அதன் மூலம் நீங்க ஒரு கற்பனையில் ஏதாவது சொன்னீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பல்ல. அப்படின்னா bjp யினுடைய கூட்டணி சேரணும்னா நீங்க ஒரு விஷயம் சார் நல்லா நல்லா பாருங்க, ஒரு bjp aiadmk கூட்டணி இல்லைங்கிற இருந்துச்சு. இன்னொன்னு வந்து bjp aiadmk கூட்டணி வேணுங்கும் போது பகிரங்கமா எங்க பொதுச் செயலாளர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு போறாங்க. ஏன்னா இன்னும் ஒரு பத்து மாசம் தான் தேர்தலுக்கு இருக்கு. இந்த இடைப்பட்ட காலத்துல இன்னும் ஒன்றிணையாம நீங்கள் வந்து தேர்தல் கூட்டணி கடைசி கட்டத்துல சந்திச்சோன்னு வைங்களேன், அந்த தொண்டர்கள்கிட்டயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறுபட்டு இருக்கும், வேறுபாடுகள் இருக்கும், தேர்தல் களத்தை வெற்றி பெற முடியாது.
செய்யணும்னா கூட்டணி அமைக்கணும், இப்பயே பண்ணணும். அதனால எங்களுடைய பொதுச் செயலாளர் தெளிவா சொல்லிட்டாரு, தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் மீண்டும் மீண்டும் கேட்டனா அதுல அர்த்தம் இல்லை. இன்னொன்னு, கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு இங்க டெல்லிக்கு போறாங்க, நீ தொலைக்காட்சி அமித்ஷாவை சந்திக்க போறாங்க, இதெல்லாம் ஊடகங்கள் வந்து தன்னிச்சையாக எழுப்பக்கூடிய செய்திகள். அப்படி போறதா இருந்தா தமிழகத்தில இருந்து யாராவது ஒரு பிஜேபியினுடைய தலைவர்கள் கூட்டணி அமைச்ச கூட்டணி சார்பு பேசுறதுக்கு இங்க இருந்து சிலரும் போயிருக்கணும், அவர்களும் போகல. அதனால வந்து முதல் முக்கியமா நாங்க போ எங்களுடைய பொதுச் செயலாளர் போறது வந்து AIADMK தலைமை அலுவலகத்தை அங்க டெல்லியில் திறந்தது பார்ப்பதற்காக. மற்றபடி வந்து தமிழ்நாட்டின் உரிமைகள் கோரிக்கைகள் வைப்பதற்காக பிரதமரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம், அது பற்றி எனக்கு தெரியாது. ஆகவே இது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான டெல்லி செல்வது என்பது தவறான ஒரு எண்ணமாகும் தான் என்னுடைய கருத்து சார்.
இப்ப இதுதான் நோக்கம் அப்படின்னா அதை வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட தெளிவுபடுத்திட்டு பிளைட்ல ஏறும் பொழுது அதை சொல்லிட்டு போயிருந்தா போறாங்க, அல்லது வந்து ஒரு பத்திரிகை அறிவிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல வராது. இப்ப நீங்க ஊடகங்கள் அப்படின்னு சொன்னதுனால இந்த கேள்வி வருது. இப்ப புதிய தலைமுறையில இன்றைக்கு காலையில் வந்த செய்தியில பார்க்கும் பொழுது அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னா, அந்
ஏன் சார், அரசியல் தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் இதுக்காகத்தான் டெல்லிக்கு போறோம்னு இது வரைக்கும் யாருக்கும் போன சொன்னதில்லை. இது இதற்காகத்தான் டெல்லிக்கு போறோம்ட்டு இது வரைக்கும் முதலமைச்சரா எதிர்கட்சியா ஸ்டாலின் அவர் இருக்கும்போது சொன்னதில்லை, அதுக்கு முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் சொல்லல, நாலு நாளைக்கு முன்னாடி துரைமுருகன் போகும்போது சொல்லல, செந்தில் பாலாஜி போகும்போது சொல்லல.
இல்ல ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு.
யாரு சொன்னாங்க
இல்ல சார், இப்போ எனக்கு ஒரு டவுட். இப்ப வந்து நீங்க எடப்பாடி பழனிசாமியை ஸ்டாலினுக்கு நிகரா வைக்கிறீங்களா அல்லது திமுக இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இணையா வைக்கிறீங்களான்றது ஒண்ணு. ரெண்டாவது, ஸ்டாலின் எப்போதெல்லாம் டெல்லிக்கு போறாரோ அப்ப பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து ஒரு செய்தி குறிப்பு வெளியாகிறது, இன்ன காரணத்திற்காக இன்னென்ன நோக்கங்களுக்காக டெல்லி போறாங்க. நேத்து கூட வந்திருக்கிறது, தமிழ்நாட்டு எம்பி அனைவரையும் அழைத்துக் கொண்டு டெல்லியில பிரதமரை பார்த்து டீலிமிட்டேஷனுக்கு எதிரான குரலை பதிவு செய்ய போறாங்கன்னு. edappadi palanisamy அப்படி ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுத்திருந்தா அதை வச்சு விவாதிக்க போறோம். ஏன் கொடுக்கலன்றதான கேள்வி. நீங்க ஏன் கொடுக்கலன்னா அவங்க கொடுத்தாங்களான்றது எப்படி சார் பதிலாகும்?
சார்? சார், அதாவது ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பிரதமரை வந்து திராவிட முன்னேற்ற கழக குழுவோட போய் சந்திச்சாங்க, அது வரைக்கும் வந்தது. அதற்கு பிறகு பதினைஞ்சு நிமிடம் ஸ்டாலின் ஸ்டாலினை சேர்ந்த குடும்பத்தார்கள் சிலரோடு மட்டும் பிரதமரை பதினைஞ்சு நிமிடம் பேசினாங்களே, அது வந்து என்னைக்காவது பத்திரிகையில சொன்னாங்களா? அது வெளிவந்துச்சா? அது இல்லைன்னு மறுக்க முடியுமா?
எதுலையுமே வராம உங்களுக்கு எப்படி தெரிந்தது?
யாராவது மறுத்திருக்காங்களா? நானே தொலைக்காட்சி விவாதத்துல சொன்னேன், கேட்டேன், இதை யாராவது மறுத்தார்களா? இல்ல.
அதான் சார், எதுலையுமே வராத செய்தின்னு சொல்றீங்க, ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கே.
ஆகவே நீங்க சார், அது உறுதியான செய்தி சார். இது உறுதியா அவர்கள் போய் பிரதமரை வந்து பதினைந்து நிமிடம் ஸ்டாலின் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவரும் மட்டுமே சந்தித்தார்கள் பதினைந்து நிமிடம் என்பது உறுதியான தெளிவான செய்தி.
செய்தி எதுலையுமே வரலன்றீங்களே.
அது ஆதாரபூர்வமான செய்தி.
சரிங்க சார், அப்போ நீங்க சொல்றதை நான் நம்புறேன்.
அதை யாரும் மறுக்கவே இல்லை. நான்
அதாவது பத்திரிகையில வரல, செய்திகள்ல வரல, யாருமே பேசலன்னு. பத்திரிகையில் வராத செய்தியில் வராத ஒரு செய்தி ஜவஹர் அலி சாருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அப்ப ஏதோ ஒரு சோர்ஸ் மூலமா அவருக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அப்ப அந்த சந்திப்புல என்ன நடந்ததுன்னு நீங்க சொல்லுங்க.
சார், நீங்க உள்ள என்ன பேசுற, ஏன்னா நான் கேட்பது தனியாக சந்தித்தார்கள், பிரதமரை தனியாக சந்தித்தார்கள், அதை நீங்க இல்லைன்னு சொல்றீங்களா, வரலன்னு சொல்றீங்களா?
அப்போ இது எல்லாமே ஹேசியம் தானே சார்.
நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சொன்ன லீக் அவுட் பண்ண விஷயம் சார், இது முக்கிய நபர்கள் லீக் அவுட் பண்ண விஷயம்.
அப்ப இது எல்லாமே
ரெண்டாவது, நீங்க செந்தில் பாலாஜி ரெண்டு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி டெல்லி போலன்னு நீங்க சொல்றீங்களா? துரைமுருகன் டெல்லி போலன்னு சொல்றீங்களா? அது ஆதாரமற்ற, அதுவும் ஆதாரமற்ற செய்திகள் சொல்றீங்களா? அவர் விமானத்தில் போயிட்டு வந்ததுக்கான தகவல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், கிடைச்சதா இல்லையா? நீங்க ஒரு கட்சி பல்வேறு நோக்கங்களுக்காக போயிருக்கலாம். நான் வந்து அந்த நோக்கங்களை நான் கொச்சப்படுத்த விரும்பல. அதை வந்து இந்த aiadmk சென்றால் மட்டும் bjp யுடன் கூட்டணிக்காக போனார்கள் என்று நீங்க சொல்றதுதான் நான் தவறுன்னு சொல்றேன். நீங்க அவங்க போனதை நான் கொச்சப்படுத்தல. ஆனால் நீங்க aiadmk இதுக்காகத்தான் போனாங்கன்னு சொல்லும் போது இப்ப அவர்கள் போகும்போது ஏன் கேட்கலன்னு தான் கேட்கிறேன். சோ அதனால வந்து aiadmk இப்ப சென்றது முக்கிய நோக்கமே புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து தலைமை அலுவலகத்தை பார்வையிடுவதற்காக போகிறார். இதுதான் உண்மை. அதற்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வுகள், அங்க வரக்கூடிய நிகழ்வுகள் அது நடக்கும். ஆனால் அதற்கும் bjp கூட்டணிக்கும் முடிச்சு போட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இவ்வளவுதான் நான் கேட்ட கேள்விக்கான பதில். ஆனா நீங்க என் மேல பர்சனல் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு துரைமுருகன், செந்தில் பாலாஜின்னு போயிட்டே இருக்கிறீங்க. ரைட். இப்போ sp velumani அவர்கள் போகின்ற செய்தி அப்படின்றது தனியா வந்திருக்கிறது
சார், இன்னைக்கு நீங்க ஒரு ஒரு மிக சார் நீங்க ஒரு நீங்க ஒரு மிகச்சிறந்த நெறியாளர், சிறந்த பேச்சாளர், ஆதாரத்தின் அடிப்படையில் புள்ளி விவரத்தோடு ஆங்கில புலமையும் பெற்றவர். உங்களுடைய விவாதங்களை நானே பார்த்து நிறைய ரசிச்சிருக்கேன். இந்த வயசுல இவ்வளவு தெளிவா பேசுறீங்க, எந்த வகையான பதிலும் கொடுக்கக்கூடிய திறமை இருக்கிற அதெல்லாம் இருக்குங்க. உங்ககிட்ட நான் அந்த இந்த நேர்மையை எதிர்பார்க்கிறேன். அந்த திறமையை நேர்மையான முறையில நீங்க எல்லோரும்
சார். மறுபடியும் விவாதம் என்னை பத்தியே நடக்குது சார். சார், விவாதத்தை திமுக அதிமுகன்னு பேசுங்க, உங்களுடைய கருத்துக்கள் எடுத்து சொல்லுங்க. நீங்க என்னை பத்தி பேசுறதுக்கு அப்படின்னா நம்ம தனிப்பட்ட முறையில ஒரு தனி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுவோம். indrakumar theradi மற்றும் jawahar ali ஆகியோர் இணைந்து பங்கேற்கும் சிறப்பு கருத்தரங்கம் ஒண்ணு போடுவோம். அதுல ரெண்டு பேரும் நம்முடைய கருத்துக்களை மாறி மாறி பகிர்ந்துக்கலாம் சார். இங்க டெல்லி பயணம் அது குறிப்பா சட்டப்பேரவை நடக்கிறதுனால ஏன் இந்நேரம் போறாங்க அப்படின்றதுதான் ஒரே ஒரு கேள்வி. அதுக்கான பதில் பெறுவதுதான் அப்படின்றதுக்காக தான் நான் இன்றைக்கு இந்த நேர்காணலே உங்களோட ஏற்பாடு செய்தேன். எனக்கு வேறு எந்த உள்நோக்கமும் இதுல இல்லை. நீங்க தெளிவுபடுத்துறீங்க இது பாஜக கூட்டணிக்கானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ரைட், ஃபைன், அவ்வளவுதான் பதில். இப்ப அதை தாண்டி இந்த கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது டெல்லி தலைமை அலுவலகத்தை ஏன் அவசரமாக பார்வையிட போறாங்க, சனி ஞாயிறுல போலாமே அப்படின்றது அடுத்த கேள்வி. அதுக்கான பதில் நீங்க சொன்னீங்கன்னா நம்ம நிறைவு செய்யலாம்.
சார். அதாவது தலைவர்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரிதான் போவாங்க. அதை வந்து நீங்க இந்த தேதிக்குள்ள போகலாமே இந்த தேதியில போகலாமே யாரும் அவர்களை இன்ஸ்ட்ரக்ட் பண்ற அளவுக்கு இருக்கக்கூடாது.
Okay,
இது அரசியல் நாகரிகமாகவும் இருக்காது. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா நான் எத்தனையோ உதாரணங்களை ஏன் இப்போ போனாங்க, ஏன் இந்த சமயத்துல போனாங்க, நான் மற்றவர்களை குறை சொல்ல முடியும். நீங்கள் எங்களை கையை காட்டும் போது, எங்களுக்கு எடுத்துக்காட்டா பல பேர் கையை காட்டும் போது நீங்க அதை சொல்லாதீங்க சார், திசை திருப்புறது உங்க வேலையா இருந்துச்சுன்னா அதை நான் ஒண்ணும் பண்ண முடியாது. பட் ஆனா தலைவர்களை வந்து நாம வந்து இந்த நேரத்துல போ ஏன் போல இப்ப ஏன் போறீங்கன்னு கேள்வி கேட்பது ஒரு நாகரிகமா இருக்காது என்பதுதான். ஆனால் உறுதிபட உங்ககிட்ட சொல்றேன், இது தேர்தல் கூட்டணிக்காக செல்லவில்லை. இது அங்க இருக்கக்கூடிய தமிழக அங்க அதிமுக தலைமை அலுவலகத்திலே பார்வையிடுவதற்காக அங்க இருக்கக்கூடிய பல வேறு நிர்வாகிகளை நியமிப்பதற்காகவும் செல்கிறார். அதோடு சேர்ந்து தமிழ்நாட்டு உரிமைகளை கூட பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொகுதி வரைமுறையை, மும்மொழி கொள்கை, இது போன்ற விஷயங்களை கூட த பிரதமரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. தமிழ்நாட்டு நலன் சார்ந்து பேசுவதற்கும் எங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
right, okay,
ஆனால் நீங்க செய்யாததையெல்லாம் நாங்கள் செய்யணும்னு நீங்க திமுக விரும்புறாங்க.
right
திமுக செய்யாததையெல்லாம் அதிமுக செஞ்சு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை வாங்கி வரணும், நாங்க பொம்மை முதலமைச்சராக இருக்கணும்னு திமுக விரும்பலாம். ஆனால் அதற்காகவும் நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் வந்து சோடை போக மாட்டோம். தமிழ்நாட்டு உரிமைக்காக தொடர்ந்து போராடக்கூடிய கட்சி அதிமுக, உரிமைகளை மீட்டெடுத்த கட்சி அதிமுக. அதற்காக தொகுதி மறுவரை அதை வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்களை சந்திக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சந்தித்து அந்த கோரிக்கையும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வெற்றி விட்டு வருவார். ஆனால் இது கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை என்பது இல்லை. கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை என்பது பகிரங்கமாக தெரிய தெரிவிக்கப்படும், அதற்கான சாத்தியம் இல்லை என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்லிவிட்டார் என்பதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கு.
ரைட். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த விவாதத்தில் கலந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார். வணக்கம்.